நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீ பாதுகாம் பூஜையாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அன்றைய தினம் தினசுத்தி அறிவது சனிக்கிழமை, சுக்லபக்ஷ பிரதமை, ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி இரவு ஒன்பது நாற்பத்தி நான்குக்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாற்றம் பெறுகிறார். இப்படி மீனராசிக்கு மாறக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், பத்தாம் பார்வையால் தனுர் ராசியையும் பார்த்து அருளி செய்வார். கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்கள் அவர் மீனராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ உங்களுக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். பெரிய ரிலீஃப்னா அப்படி ஒரு பெரிய ரிலீஃப் நமக்கு வரப்போகுது. ராசியில இவ்வளவு நாளாக இருந்த சனி பகவான் நம்முடைய தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திற்கு மாறுறார். உள்ளபடியே ஒரு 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 பெரிய ஒரு முன்னேற்றம், ஒரு நிச்சயமாக அந்த சனி மாற்றம்ங்கிறது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை அனைத்துமே விலகும். சாத்தியமில்லாத காரியங்கள் கூட இனிமே சாத்தியமாகும். சாதாரணமாக நமக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் கூட இவ்வளவு நாளாக நமக்கு நடக்காமல் இருந்தது. இனிமே இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியமாக நாம் பார்த்துட்டு இருந்தோம்ல, அந்த விஷயங்கள் எல்லாமே இனிமே நல்லபடியாக நமக்கு நடக்க போகிறது. ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குரு ஐந்தாம் இடத்துக்கு வர்றார், வரப்போகிறார். இந்த ராசியில இருந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்துக்கு மாறி இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டம ஆயுள் ஸ்தானம், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தை பத்தாம் பார்வையால் பார்த்து அருளி செய்கிறார். கும்பராசிக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம், ஒரு பெரிய மாற்றம் காத்துன்னு இருக்கு. இந்த வாக்குச்சனி பாதச்சனி குழம்பியே குழப்பிக்காதீங்க. நமக்கு நம்ம ராசிநாதன் சனி பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். வார்த்தைகள் கொஞ்சம் பிரயோகப்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பிரயோகப்படுத்தணும், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிந்து கொள்ளலாம். அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். ஆனால் வரவுக்கு குறைவு இருக்காது. வரவுக்கு எந்த விதமான ஒரு குறைவும் இருக்காது. வருமானம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பல வழிகளிலும் உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேரும். எல்லா வழிகளிலுமே உங்களுக்கு ஒரு வருமானங்கள் வந்து சேரும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன காரியங்களில் கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். ரொம்ப அற்புதமாக ஒரு நல்லபடியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மங்கள காரியங்கள் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகுங்க. இது வரைக்கும் கல்யாணம் ஆகாத எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அது மாதிரி சுபகாரியங்கள், குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். ஒரு குழந்தை வச்சிருக்கும் ரெண்டு குழந்தை கண்டிப்பான முறையில் கன்ஃபார்ம். முருகன் மாதிரி யாருமே ஆண் வாரிசு உண்டு. ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், பரம்பரை சொத்துக்கள்லாம் வர வேண்டியதான் வந்து சேர்ந்துடும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை எல்லாமே நமக்கு விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே நமக்கு விலகும். நல்ல மாற்றத்தை உங்களுக்கு வாரி வழங்கும் இந்த சனி பெயர்ச்சி. ஐயா, தொழிலில் இவ்வளவு நாளாக பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு வருஷமாக பார்த்தோம்னா தொழில் பண்ணுறோம் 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 உழைக்கிறோம், அதுக்கேற்ற ஊதியமே இல்லை. இங்கே கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, அல்லது கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி, கும்பராசியோ அல்லது கும்ப லக்னமோ பல வழிகள்லையும் நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயங்கள் நமக்கு நடக்க போகிறது. எந்த எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே நமக்கு மாறும். எந்த எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நமக்கு நடக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கணும் நினைக்கிறவங்க தாராளமான முறையில் தொழில் ஆரம்பிக்கலாம். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. புது உத்தியோகத்துக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, எனக்கு புது உத்தியோகம் கிடைக்குமா, நான் வெளிநாடு போவேனா? ராகு வர ராசிக்கு இதெல்லாம் கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க.
ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்க அந்த ஊர் சிட்டிசன்ஷிப் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி நமக்கு காத்துட்டுருக்கு. முயற்சிகள் எல்லாமே நமக்கு பலிதமாகும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக கும்பராசியில பிறந்த பெண்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்ல மாற்றம் காத்துக்கிட்டு இருக்குது. மாணக்கர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஸ்ட்ரெஸ், அதாவது எவ்வளவோ நானும் உழைச்சி படிக்கிறேன், ஆனால் எனக்கு ஏற்ற மாதிரி இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு படிப்பில் இருந்த ஸ்ட்ரெஸ்ஸு போயிடும். உள்ளபடியே ஒரு பெரிய மாற்றங்கள் காத்துக்கிட்டு இருக்குது கும்பராசிக்கு இந்த சனி மாற்றம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் ஒன்று இந்த சனி மாற்றத்தில் உங்களுக்கு நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.